ம். நீங்கள் என்ன வேஷம் போட்டிருக்கீங்க? ஜெயலலிதா அம்மா வேஷம் போட்டிருக்கீங்களா? ஆ, சரி, ஓகே. கை கொடுங்க. சூப்பர், வெரி குட். அழகாக போட்டிருக்கீங்க, நல்லா இருக்கீங்க. ஆ, சரி. இன்னைக்கு அதாவது பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபோர் வந்து ஜெயலலிதா அம்மாவுடைய பிறந்த நாள். ஆஹ் அன்னைக்கு தான் வந்து ஆஹ் நம்ம பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தினமாகவும் செலிப்ரேஷன் பண்ணுறாங்க. அவங்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஆஹ் அந்த நாளை வந்து பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தினமாக அனுசரிக்கிறாங்க. ஸோ வந்து ஆஹ் பெண் குழந்தைகளை பாதுகாக்கிற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம் நம்ம. அந்த அளவுக்கு தான் இப்போ சூழல் இருக்குது. சின்ன பிள்ளை, அதாவது குழந்தைகளுக்கு ஒரு மீதான பாலியல் துன்புறுத்தல் வந்து அதிகமாகவே இருக்குது. எதுக்கு இந்த ஆஹ் தினத்தை இப்படி ஒரு பாதுகாப்பு தினமாக செலிப்ரேஷன் பண்ணுறாங்க அப்படின்னா, ஆஹ் நம்ம முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது அவங்க வந்து பெண்களுக்கான நிறைய ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. ஆஹ் தொட்டில் குழந்தை திட்டம், அதுக்கப்புறம் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம், இந்த மாதிரி எக்கச்சக்கமாக வந்து குழந்தைகளுக்கான ஆஹ் திட்டங்கள் வந்து நிறையா செயல்படுத்தினாங்க. இப்போ பாலியல் ரீதியாக ஒரு குழ- ஒரு ஒரு பெண் வந்து பாதிக்கப்பட்டாங்கன்னா அந்த குழந்தைய தத்தெடுத்துக்கிறது, ஆஹ் அதுக்கப்புறம் தொட்டில் குழந்தை திட்டம் சொல்லிட்டு ஆஹ் பிறந்த குழந்தைகளை தத்தெடுத்துக்கிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஆஹ் இருக்கும்போது ஆஹ் கு- குழந்தைகள் வந்து இறப்பு விகிதம் வந்து குறைய ஆரம்பிக்கும். இன்னொன்று, குழந்தைங்க வந்து நிறையா விதமாக வந்து துன்புறுத்தப்படுறாங்க. அதெல்லாம் வந்து தடுக்கிறதுக்கும் அவங்க நிறையா திட்டங்களை ஏற்படுத்தினாங்க. ஸோ.